ஒரு வாட்டி அந்த கார்பன் புகை நம்ம மூக்குல ஒரு வாட்டி சுவாச்சன்னா 100 பீடி குடிச்ச சமம். எப்படி நண்பா? 100 பீடி குடிச்சா உடம்பு எந்த அளவுக்கு தாக்கம், உடம்பு எந்த அளவுக்கு கேடு உண்டாகுமோ அதே மாதிரி ஒரே ஒரு முறை நாளைக்கு வந்து அந்த கார்பன் புகை டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும் எந்த விதமான கார்பன் புகை நம்ம சுவாசிச்சாலும் அது 100 பீடி குடிச்ச சமத்தை உடம்புல கேடு விளைவிக்கும். ஆனா நம்முடைய 5G Brainy இந்த நாளைக்கு வந்து ஃபியூல் சேவரை, பயோ ஃபியூல் சேவரை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த விதமான உடம்புல உள்ள நோய் தாக்கத்தையும் சரி பண்ணி கொடுக்கும். ஏன்னா வெளியே வரக்கூடிய அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்லதாக வெளியே வரும். பொதுவாகவே பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல் டீசல் என்ன பொசிஷன்ல இருக்குன்னா, 1 லிட்டர் பெட்ரோல் டீசல் யூஸ் பண்ணீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 60% மட்டும் நீ பயன்படுத்தி.